ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலை கொள்ள வேண்டாம். உன் வேண்டுதல்கள் எல்லாமே இப்பொழுது நிறைவேறிவிட்டது. நான் சொல்வதை நீ மட்டும் தனிமையில் கேள். ஏனெனில் உன்னை சுற்றி நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்களை காட்டிலும் கெட்ட எண்ணம் கொண்ட மனிதர்களும் உனக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று எதிர்மறையாக யோசிக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளும் தான் இருக்கின்றது. யாரிடமும் சொல்லாமல் கொஞ்சம் பொறுமையாய் காத்திருந்தாலே உனக்கான நல்லதை நீ நினைத்தவாறே நான் நடத்தி கொடுப்பேன். தீபம் ஏற்றும் பொழுது உன்னுடைய சனி பகவான் என்னை நினைத்து நீ தீபம் ஏற்றினால் எந்த தீவினையும் உன்னை நெருங்காமல் உன் வாழ்க்கைக்கு தேவையான பிரகாசத்தையும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அந்த தீப ஒளியின் மூலமாகவே நான் உன் வாழ்வில் கொடுப்பேன் என் செல்லமே. இங்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோரும் ஓடி ஓடி உழைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நேரம் காலம் பார்க்காமல் காசு பணம் சேர்ப்பதற்கு என்ன வழியோ என்ன வேலையோ அதை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களிலும் ஒரு சிலர் எனக்கு நேரம் போதவில்லை என்று சொல்லி சும்மா சும்மா காலத்தை கடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி வாழ்க்கையை வாழ முடியும்? நேரம் இல்லை என்பது வாழ்க்கை கிடையாது. எனக்கு நேரம் போதவில்லை, எவ்வளவு நேரம் இருந்தாலும் எனக்கு வேலை இருக்கும், நான் ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டுதான் இருப்பேன் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள்தான் உன் வாழ்க்கையை சரியாக வாழ்கிறான் என்பது அர்த்தம். நீயும் அப்படிதான். என்றாவது ஒரு நாள் எனக்கான விடிவு காலம் வரும் என்று காத்திருக்காமல் இன்றே என்னுடைய முயற்சிகளை நான் இன்று முதலே செய்வேன் என நீ நினைப்பதையும் ஆசைப்படுவதையும் செய்யத் தொடங்கு. உன் வேதனைகள் எல்லாம் வெற்றி ஆகும்படியும் சோதனைகள் எல்லாம் உனக்கு சாதனையாக மாறும்படியும் நான் செய்ய போகின்றேன். நீண்ட நாட்களாக நீ கேட்டுக்கொண்டிருந்த இரண்டு ஆசைகளில் முதலாவதான ஆசையை இப்பொழுதே நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன் என் செல்லமே. ஏனெனில் நீயும் நீண்ட நாட்களாக என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நானும் இன்று நாளை என்று அதை தள்ளி போட்டுக்கொண்டே தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஆனால் உண்மை என்ன என்று நீ அறிய மாட்டாய்தானே? அதை உனக்கு கொடுக்க கூடாது என்ற எண்ணம் எனக்கு கிடையாது. ஆனால் அதில் ஒரு சில தவறுகளும் ஒரு சில பிரச்சனைகளும் இருந்ததால் தான் அதை உனக்கு கொடுப்பதற்கு தாமதமாக்கினேன். இப்பொழுது எல்லாமே முடிந்து போய் உன் வாழ்க்கைக்கான முன்னுரை தொடங்கப் போகின்றது. உன் கஷ்டத்திற்கெல்லாம் நான் முடிவுரையை எழுதி வைத்து விட்டேன் என் செல்லமே. முடிவுரைக்கு வந்த பிறகுதானே முன்னுரையே ஆரம்பமாகும். அப்படிதான் உன் கஷ்டங்களுக்கு முடிவுரையை எழுதிய நானே உன் வாழ்க்கைக்கான முன்னுரையையும் நான் எழுதி வைத்து விட்டேன். அதுவரையிலும் வாழ்க்கை என்றால் என்ன என்று நீ புரிந்து கொள்ளாமல் தானே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாய். எத்தனையோ முறை உனக்கான வாய்ப்புகளை நான் உன் கண்களில் காட்டிய பொழுது கூட நீ அதை புரிந்து கொள்ளாமல் நீ செய்கின்ற செயலை தான் திரும்ப திரும்ப செய்து கொண்டிருந்தாய். நீ அதை கண்டு கொள்ளாமல் நீ செய்கின்ற செயலை தான் திரும்ப திரும்ப செய்து கொண்டிருந்தாய். அதை மாற்றிக்கொள், இப்படி செய்ய வேண்டும் என்று வாழ்க்கையை பற்றிய புரிதலை நான் உணர்த்தினாலும் கூட அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்க்கையில் இப்பொழுது எவ்வளவோ கஷ்டப்பட்டு விட்டாய். இனி உன் மனதில் என்ன நல்லதை நினைக்கிறாயோ அதை அப்படியே உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன். ஏன் தெரியுமா? இப்பொழுது பல பிரச்சனைகளில் மாட்டி தவித்து எல்லாவற்றையும் அனுபவப்பட்டு பக்குவப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதனால்தான் எல்லாவற்றையும் புரிய வைத்த நானே இப்பொழுது எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு கொடுக்க முடிவெடுத்து விட்டேன். ஏமாற்றங்களையும் எதிர்கொண்டு வாழ பழகினால்தான் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும் என்பதை இப்பொழுது நீ புரிந்து கொண்டு விட்டாய்தானே? நிச்சயம் நீ உன் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு வரத்தான் போகிறாய். உனக்கு உதவியாகவும் துணையாகவும் நான் இருந்து எல்லா நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு செய்து கொடுக்க போகிறேன். அவ்வப்போது எதையாவது தொலைத்து கொண்டும் தேடிக்கொண்டும் இருக்கும் குழந்தையாக நீ இருக்காதே. எப்பொழுது எதையாவது தேடிக்கொண்டிருக்கும் ஞானியாக உன் வாழ்க்கையை நீ பரபரப்பாக வைத்துக்கொள். நிச்சயம் துன்பமோ தோல்வியோ துரோகமோ உன்னை நெருங்காத அளவிற்கு அதுவே உன்னை பாதுகாக்கும் என் செல்லமே. வேலையில் நீ பரபரப்பாக மும்முரமாக இருக்கும் பொழுது எந்த கஷ்டமும் நெருங்காது, எந்த துன்பமும் நெருங்காது, எந்த துன்பமும் உன்னை பின்தொடரவும் செய்யாது. உன்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றக்கூடியது உன் வேலைதானே. அந்த வேலைக்கு மதிப்பும் மரியாதையும் முக்கியத்துவமும் கொடுத்து செய்யப்பார். உன்னை வீழ்த்த யாராலும் முடியாத அளவிற்கு உனக்கு கவசமாய் நானே இருப்பேன். நீ எங்கு சென்றாலும் உனக்கு துணையாய் நான் இருப்பேன் என் செல்லமே. உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய பந்தமானது தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய உறவுதான். அப்படி என் அன்பு மகனாக இருக்கும் உனக்கு என்ன வேண்டுமோ அதை ஒரு அப்பாவாக இருந்து உனக்கு நிச்சயம் செய்வேன். நீ ஆசைப்பட்டு கேட்ட எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் நான் வரவழைப்பேன் என் செல்லமே. எந்த காரணம் கொண்டும் யார் முன்னிலையிலும் உன்னை ஒருபொழுதும் தலைகுனிய விட மாட்டேன். நீ என்னிடம் ஆசை ஆசையாய் எதிர்பார்த்து கேட்டது எல்லாம் ஒவ்வொன்றும் தானாகவே உன் வாழ்வில் வந்து சேரப்போகின்றது. நீ விரும்பியதை அடைவதற்காகத்தானே போராடிக்கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த போராட்டம் தான் உன் விருப்பத்தின் மதிப்பை மற்றவர்களுக்கு எடுத்து காட்டியது. கூடிய விரைவில் உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. அதற்காக உழைப்பை நிறுத்தி விடாதே. வாழ்வதில்தான் இன்பம், உழைப்பதில்தான் வாழ்க்கைக்கான உயர்வு என்பதை புரிந்து கொண்டு வாழ்க்கையை நீ தொடர்ந்து சந்தோஷமாய் வாழ முயற்சி செய். உன்னை அவமானம் செய்தவர்கள் முன்பாகவே உன்னை கம்பீரமாகவும் கௌரவமாகவும் உன்னை வாழ வைக்கப் போகிறேன். உன் மனம் முழுக்க வலியோடு இருந்த பொழுது கூட எதுவுமே நடக்காதது போல எல்லோரிடமும் பேசி சிரித்து சமாளித்துக் கொண்டுதானே இருக்கிறாய். மனதிற்குள் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கிறது, வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள் உனக்கு இருக்கிறது. இருந்தாலும் கூட எதுவுமே நடக்காதது போல, பிரச்சனைகள் இல்லாதது போலவும் நீ சிரித்து சந்தோஷமாய் மற்றவர்கள் மனதிற்கு நம்பிக்கை அளிக்குமாறு பேசுவதால் தான் உனக்கான நல்லதை செய்வதற்காகத்தான் உன்னுடைய சனி பகவான் உன்னை தேடி வந்துள்ளேன். ஒருவரை உனக்கு பிடிக்கும் பொழுது அவர்களின் கெட்ட குணத்தை நீ பெரிதாக நினைக்கவும் இல்லை, அது உன் கண்களுக்கு தெரிவதும் இல்லை. அதுவே உனக்கு பிடிக்காதவர் ஏதாவது ஒரு நல்ல குணம் செய்தாலும் கூட அதையும் ஏன் கண்டுகொள்ள மாட்டேன் என்கிறாய்? அவர் தவறு செய்தால் அதை பெரிதாக பேசுகிற நீ உனக்கு பிடிக்காதவர் நல்லதே செய்தாலும் கூட அவரை பாராட்ட பழகு. ஓடும் பொழுதே விழுந்து விடுவோமோ என்று நினைப்பவன் நிச்சயம் கீழே விழத்தான் செய்வான். நான் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என தைரியத்தை யார் ஒருவன் தனக்கு துணையாய் வைத்திருக்கிறானோ அவன் கீழே விழுகாமலே ஜெயித்து விடுவான். ஆக ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றியை பெறுவதும் தோல்வியை பெறுவதும் அவன் மனதில் உள்ள நம்பிக்கையில்தான் இருக்கிறது. நான் தோற்க மாட்டேன் என்பவன் ஒருபொழுதும் தோற்கவே மாட்டான். நான் ஜெயிப்பேனோ இல்லையோ என்று நினைப்பவன் நிச்சயமாக தோற்று போய்விடுவான். ஏனெனில் எல்லா இடங்களிலும் நம்பிக்கைதான் வேலை செய்கிறது. நம்பிக்கையோடு நீ எந்த செயலை செய்தாலும் அதை நான் உனக்கு நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பேன். இப்பொழுது கூட உன்னுடைய சனி பகவான் மீது நீ வைத்த நம்பிக்கையின் காரணமாகத்தான் உன் வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். உன்னுடைய ஆசைகள் எல்லாமே இனி ஒவ்வொன்றாக நிறைவேறி நீ எதிர்பார்த்தபடி உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் அரங்கேற்றுவேன். உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களையும் உனக்கு அருளி ஆனந்தத்தையும் அள்ளி கொடுக்க போகிறேன். உனக்கு துணையாய் இருந்து உனக்கு துரோகம் செய்ய பார்க்கிறவரை விரைவில் யார் என்று உனக்கு அடையாளம் காட்டுகிறேன் என் செல்லமே. அவர் உன்னிடம் பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் நன்றாக பேசினாலும் பழகினாலும் உன்னை எப்படி தோற்கடிக்கலாம், உனக்கு எப்படி துரோகம் செய்யலாம் என்றுதான் யோசித்துக் கொண்டிருக்கிறார். கூடிய விரைவில் உன் வாழ்வில் நீ வளர்ச்சி அடையத்தான் போகிறாய். என்னுடைய அருளையும் ஆசியையும் உனக்கு வாரி வழங்கத்தான் போகிறேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.